பெருங்காநல்லூர் தியாகிகள் சிந்த ரத்தத்தினால் உருவான கள்ளர் சீரமைப்பு துறையை ஒட்டுமொத்தமாக பெயர் மாற்றம் என்ற முறையில் முடித்துக்கட்ட நீண்டகால திட்டங்களை இன்று வகுத்து ஒரு நீதியரசுடைய அறிக்கையை பயன்படுத்த பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். இதை முறியடிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் இங்கே கலந்து கொண்டிருக்கின்ற அருமையான கதிரவன், அன்புக்குரிய மகாராஜன் நேதாஜி சேனை, அன்புக்குரிய மைத்துனர் திருமாறன்ஜி, அன்பு தம்பி கவிக்குமார், மாப்பிள்ளை சங்கிலி, மருது வேலுசாமி மற்றும் இங்கே வந்திருக்கின்ற அனைவரும் ஒன்று திரண்டு இந்த மிகப்பெரிய சதியினை முறியடிப்போம் என அதற்கான ஆலோசனை வழங்க வேண்டும் என கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் எடுத்திருக்கிற முயற்சி 3 நாட்களாக இங்கே ஆசிரியராக பணியாற்றுகிற ஒரு சிலரிடமும் மற்றும் இங்கே நமது பகுதியில் சட்டமன்ற உறுப்பினர்கள் மத்தியில் இந்த 2 தினங்களாக அறிக்கையினை சமர்ப்பித்து கடந்த கால வரலாறை சுட்டிக்காட்டி வந்திருக்கின்ற இந்த அன்புக்குரிய தம்பி பிரசித்திக்கப்பட்ட செயலாளர் லட்சுமணன் உள்ளிட்ட விவசாய சங்கங்களுடைய பிரதிநிதியாக ராமன் மற்றும் மூவிதனுடைய அண்ணன் மாமா நாகராஜன் பிரபாகரன் உள்ளிட்டவர்கள் எல்லாம் எங்கெங்கு பிரச்சனை வருகிறதோ, எங்கெங்கு நமக்கு ஆபத்து வருகிறதோ களத்தில் முன்னால் நிற்கக்கூடியவர்கள் எல்லாம். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் கடந்த 10 ஆண்டு காலமாக இது 2013 ஜெயலலிதா அம்மையாரிடம் நேரடியாக கொடுத்து 20 நிமிட விவாதம் செய்யப்பட்டது. இதை போல பேப்பர்களை இந்த கள்ள சீரமைப்பு துறையினுடைய நடவடிக்கை சம்பந்தமாக எழுதி எழுதி களைத்து போன கரங்கள் அன்பு தம்பி ராமன் லட்சுமணன். ஓடி களைத்த காலம் என்றால் எங்கள் பொருளாளர் ஞானசேகரன் அவர்கள். எத்தனை மூச்சு 10 ஆண்டு காலம் எத்தனை சட்டமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர் பெருமக்கள், இந்த இதுக்கு சம்பந்தப்பட்ட அமைச்சர் பெருமக்கள், இந்த மண்ணை சார்ந்தவர்கள் எல்லாம் காலையில் விழாத குறையாக இந்த அறிக்கையை நாங்கள் தாக்கல் செய்தால் கூட அது எந்த ஆட்சியாக இருந்தாலும் சரி பலனில்லை. காரணம், இந்த கள்ளர் சீரமைப்பு துறை எப்படி வந்தது என்று, எப்படி உருவானது என்று தெரிந்து வருத்தப்படக்கூடாது. 100க்கு 90% யாருக்கும் பூர்த்தியாக தெரியாது.
கள்ளர் கல்விக் கழகத்துக்கும் கள்ளர் சீரமைப்புக்கு வித்தியாசம் தெரியாது. பணியாற்றிய ஆசிரியர் பெருமக்கள் அதை அடித்தட்டுக்கு கொண்டு சென்றார்கள் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். எனக்கு கள்ளர் பள்ளி ஆசிரியர் மீது நீளமாக கடும் கோபம் கொண்டு நான் எப்பொழுதும் கடுமையாக பேசுவேன். காரணம், உங்களுடைய கடமைகளை நீங்கள் சரியான விட்டுள்ள விளைவுதான் இது இந்த அளவுக்கு உங்களை மட்டுமல்ல. இந்த கள்ளர் துறையை முடிப்பதற்கு முதல் முதல் கருவருக்கு திட்டமிட்டது 1960இல் காங்கிரஸ் அரசில் காமராஜரால் உருவாக்கப்பட்டது. இந்த சமுதாயத்துடைய கல்வி பொருளாதாரத்தை வேறதுக்கு திட்டமிட்டது ஏதோ இன்றைக்கு வந்த சத்ரு கமிஷன் அல்ல. 1960இல் ஒட்டுமொத்தமாக கள்ளர் சீரமைப்பு துறை அழிக்கப்பட்டது என்பதுதான் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். 57 முதுகுளத்தூர் கலவரம், தலைவர் பசும்பொன் தேவர் கைது செய்யப்படுகிறார். 800க்கு மேற்பட்ட வழக்குகள், 8 பேர் மேல் தூக்கு. இவர்களை காப்பாற்றுவதற்கு தலைவர் மூக்கையா தேவர் அன்னும் போல இரவு இரவாக அழைத்து கொண்டிருக்கிறார். தெரு தெருவாக பிச்சை எடுத்துக் கொண்டிருந்தார் மூக்கையா தேவர் அவர்களும் ஃபார்வர்ட் பிளாக் கட்சியும். அந்த காலகட்டங்களில் ஒரே ஜியோல படித்த நம்பிமால் குறிச்சு வச்சு ஒரே ஜியோல நம்ம இருந்த பள்ளி மட்டுமல்ல, மதுரை ஜில்லா கள்ளர் சொசைட்டி 1, தேவர் சொசைட்டி 1, இண்டஸ்ட்ரி சொசைட்டி 1, முட்டை உற்பத்தி சொசைட்டி 1, கூட்டுறவு பால் சொசைட்டி 5, எம்ப்ளாய் சொசைட்டி 2, மேற்பார்வை கலர்கள் 2, கிராம சொசைட்டி, இப்ப இருக்க சொசைட்டி போறாங்க. பழைய மதுரை, தேனி, திண்டுக்கல் உட்பட்ட மாவட்டங்கள் இருக்கின்ற இந்த விவசாய சங்கங்கள் இருக்கிறது அல்லவா, அத்தனை 336 சொசைட்டிகள் பிரமிள சமுதாயத்துக்கு மட்டுமே பணம் பெற்றிருந்தது. அதை ஒரே ஜிஓவில் 1960இல் காமராஜ் அவர்கள் ஒரே ஜிஓவில் ஜிஓ MS number 1346 HW 12 CAD நாள் 16/5/1960 மற்றும் MS number 16 HW நாள் 12/12/1960 உத்தரவின்படி இணைக்கப்பட்டது மத்திய கூட்டுறவு வங்கியில். மற்ற பெருமிழக்கல் குழு சங்கம் சரியாக இணைய முடியாத நிலையில் அதை இண்டஸ்ட்ரி ஆஃப் காதலில் அதை நினைச்சாங்க. ஒரே நாள்ல 1920இல் வெள்ளையை கொடுத்தான். இன்னைக்கு எத்தனையோ ஜீவராசி உலகத்தில் இருக்கலாம், எத்தனையோ மனிதர்கள் இருக்கலாம். ஆனால் பறவைகள் கூட குருவிகள் கூட அத்தனை ஜீவராசிகளும் இரவானால் ஓய்வு இல்லத்துக்கு சென்று ஓய்வு எடுப்பார்கள். ஆனால் இந்த பிரிமலை கள்ளர்கள் சிறைக்கு போய் படுத்தாங்க. என்ன கூட சொல்லணும்னா, கட்டிய மணவனும் கணவியும் மனைவியும் ஒரு நாள் கூட இரவு தூங்கல. கணவனும் மனைவி ஒரு நாள் கூட இரவு கூட 26 ஆண்டு காலம் பகலில் தான் அவர்கள் தன்னுடைய இரவை செய்தார்கள். ஒரு உலகத்தில் எந்த இனத்துக்கும் கிடைக்காத ஒரு மிகப்பெரிய துயரத்தை இனம் சந்தித்தது. அது விளைவாகத்தான் 1920இல் நாம் எல்லாம் தெய்வமாக போற்றி வணங்க வேண்டிய ராவ் பகதூர் கிருஷ்ணன் அந்த ஜனார்த்தன் அவர்களும் பாபுராவ் ஐயர் என்ற ஐயர்கள் தான் இந்த மக்களை மனிதனாக ஆக்குவதற்காக அல்லும் பகலும் பாடுபட்டான். இது இங்கே மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் ரேகை சட்டம் இருந்தது, குற்றப்புறம் இருந்தது, ஹிரிஸ் நாட்டில் ஆரம்பிக்கப்பட்டது, இங்கிலாந்துடைய திட்டம். ஆனால் இங்கே மட்டும் பிரமலைக்கள்ளர்களுக்கு மட்டும் கல்படுக்கையில் பிறவி குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டார்கள். கருவிலே அவர் கருவுற்றிருந்தாலே அவர் குற்றவாளி என்று கற்பிக்கப்பட்டார்கள். அப்படி திட்டமிட்டு இது வளர்ந்து வந்தவுடன் கல்வி, பொருளாதாரம், சமூகம், விவசாயம் அத்தனையும் அள்ளி அள்ளி கொடுத்தான் பிரிட்டிஷ்காரர்கள். சுதந்திர இந்தியாவில் ஒட்டுமொத்த நசுக்கப்பட்டிருந்த இனம். ஆனால் பிரிட்டிஷ் இந்தியாவில் இந்த சமூகம் வாழ வைக்கப்பட்டது. இந்த சமுதாயத்துக்கு தனி கவனம் செலுத்தப்பட்டது. இது ஏதோ இந்திய நாட்டில் 1947 1950 போட்ட கான்ஸ்டியூஷன் ஆஃப் ரைட் கிடைச்சது கிடையாது. இது 1920 பெருங்காநல்லூர் துப்பாக்கி சூடு நடந்தவுடன் இங்கிலாந்தில் இருக்கின்ற எதிர்கட்சியான லேபர் பார்ட்டியை கொஸ்டின் பண்ணலாம். ஜாலியன்வாலாக்கு அடுத்து பெருங்காநல்லூர் துப்பாக்கி சூடுகிறது எந்த காரணம் என்று இங்கிலாந்து பார்லிமெண்ட் கேள்வி கேட்கிற போது அப்படி லவ்லாக் அறிக்கை கொடுக்குறாங்க. இங்கிருந்து அவங்க சோசியல் அட்மினிஸ்ட்ரேஷன் ராஜ்பவன் மேன், அவர்கள் சாதாரண மனிதர்கள் கிடையாது, விலங்கோடு கலந்தவர்கள் அவர்கள். ஆகவே அவர்கள் ஒடுக்குவதற்கு வழிகளை என்று சொல்லி போட்டு போட்டப்பதான் ஒரே ஜீவோட ஒரே நாள்ல அத்தனை அவன் செஞ்சு விடுறான்னு சொன்னான். கட்டாய கல்வி இந்தியாவிலே நம்மளுக்கு மட்டும்தான். பஞ்சாயத்து தண்டனை வழங்கப்படும் பள்ளிக்கு அனுப்பலன்னா. இப்படி பல விஷயங்களை வெள்ளைக்காரன் செஞ்சான். ஆனா விடுதலை இந்தியாவில் அங்கேயும் நசுக்கப்பட்டோம், இங்கேயும் நசுக்கப்பட்டு ஒரு இந்தியான யுத்தத்தை தொடங்கி இருக்கிறார்கள். இது ஒரு ஆபத்தான யுத்தத்தை தொடங்கி இருக்கிறார்கள். ஏதோ நீதிபதி சந்துரு கமிஷன் தான் வந்து இதை செய்து விட்டதா என்பது புரட்சி கமிஷன் அமைக்கப்பட்டது. நாங்குநேரியிலே ஒரு மாணவன் தாக்கப்படுகிறான், ஒரு அரசு பள்ளியிலே தாக்கப்படுகிறான். அதுக்கு என்ன காரணம் இருக்க ஒரு கமிஷன் நியமிக்கப்படுகிறது. அந்த கமிஷனுக்கு நீதியரசர் சந்துரு அவர்கள் ஆய்வு செய்கிறார்கள். ஏற்கனவே சந்திரை பொறுத்த வரைக்கும் ஒரு சுருப்பு சிந்தனை, நச்சு சிந்தனையாளர்கள் நாங்கள் பார்ப்பவரை ஒரு ஆரோக்கியமானவராக நீங்கள் புகைப்படத்த பத்திரிகை ஊடகங்களும் அறிவு ஜீவி என்று சொல்லக்கூடியவர்களும் மினுக்கி மீனா மினுக்கிகள் என்று சொல்வார்களே, அவர்கள் நாட்டுடைய கலாச்சாரத்தை பண்பாடத்தை வேறு அறுக்க வந்துள்ளதாக நாங்கள் சொல்லுவோம். அவர்கள் தீர்ப்புகளை எல்லாம் புத்தகங்கள் வாசித்திருக்கிறோம் நாங்கள். அத்தனை தீர்ப்பும் சமூகத்துக்கு எதிராகத்தான் இருக்கும், ஆனால் புரட்சி என்ற பெயரால் இருக்கும். அதே நச்சு சிந்தனையை இன்று இதை விதைத்திருக்கிறார்கள். 60இலே ஆரம்பிக்கப்பட்டது, 80இல் ஒரு சம்பவம் நடைபெற்றது. அன்று கந்தசாமி அவர்கள் எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார்கள், ஆண்டிபட்டியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக.
முதுகுளத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் சோ பாலகிருஷ்ணன் அவர்கள் திடீரென்று பிற்பட்ட நலத்துறை மானியத்தில் கோரிக்கை வைக்கிறார். பிரமிளக்கலர் சமுதாயத்திற்கு தனியாக ஒரு அமைப்பு இருக்கிறது, அது நீண்ட நெடுகாலமாக இருக்கிறது, அந்த சமூகம் இன்று முன்னேறிவிட்டது. ஆகவே கள்ளர் சீரமைப்புத்துறை கலைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை சம்பந்தம் இல்லாமல் முதுகுளத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் சோப்பா என்று சொல்லக்கூடிய சோ பாலகிருஷ்ணன் அவர்கள் கோரிக்கை வைத்தார். சட்டமன்ற உறுப்பினர் சட்டமன்றத்தில் ஒரு பிற்பட்ட மானிய கோரிக்கையிலே அப்ப தலைவர் கந்தசாமி அவர்கள் வந்து செருப்பை கழட்டி ஒரு பிச்சு போடுவானா, நீ யார் எங்களை பத்தி பேச அப்படி சட்டமன்றத்துக்கு பெரிய கலவரம். அதாவது உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. சட்டமன்றத்தில் மிகப்பெரிய கலவரம். கந்தசாமி அவர்கள் பண்ணிய பதிவு 83இல் மீண்டும் இதே சிக்கல் வந்தது. ஆண்டு தலைவர் எம்ஜிஆருக்கு சவால் விட்டார். 98இல் வெற்றி படைப்பாளிகள் சண்டை நடைபெற்ற அன்று இதே பிரச்சனை நடைபெற்ற போது நானும் வல்லரசும் சென்ற போது சோழமுத்தியா பழைய டிஎஸ்பி அவர்கள் நம்மோடு இருக்கிறார்கள். அவரை விஷயமாக நாம் சென்றிருக்கிற பொழுது இது தகவல் கிடைக்கிறது. உடனே சிஎம் பார்க்கணும்னா 7 நாள் ஆகும் சந்திக்கிறதுக்கு அப்பாயின்மெண்ட் இல்லைன்றாங்க. ராமன் சொல்ற ஐஏஎஸ் ஆபீசர் தஞ்சையை சேர்ந்தவர், முதலமைச்சருடைய தனி பேர். அவரை சந்திக்கின்ற பொழுது அவர் 7 நாள் கிடைத்த வல்லரசு இந்த அப்பாயின்மெண்ட் இல்லைன்னு சொன்னு நான் திடீர்னு நாங்கள் 2 பேரும் சட்டமன்ற தீக்குளிக்க போவோம்னு சொல்லி வெளியே வரோம். அழகிச்சு முடியாது. மறுநாள் காலையில் 8 மணிக்கு சோபா இல்லத்தில் வல்லரசுக்கு அறிக்கை கொடுத்ததான் வல்லரசு அந்த கோரிக்கை வைத்தார். அனைத்து மிக ஆசிரியர் பணியும் எங்களுக்கு வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்ததோடு அன்றைக்கு அதை சம்மதித்தார்கள். இப்படி தொடர்ந்து தொடர்ந்து இதை எப்ப கலைக்கணும்னு சொல்லி ஒரு பெரிய வேரை பிடுங்கி எறிய வேண்டும் என்ற திட்டம் ஆட்சியாளர் மத்தியிலும் அதிகாரி மத்தியிலும் போய் கொண்டிருக்கிறது. நாமும் அப்படித்தான் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம். எத்தனை கள்ளர் பள்ளிகள் இன்று ஆரோக்கியமாக இருக்கிறது? எத்தனை ஹாஸ்டல்கள் ஆரோக்கியமாக இருக்கிறது? எத்தனை பள்ளி குழந்தைகளுக்கு நாம் பணியாற்றி சொல்லிக் கொடுத்திருக்கிறோம்? எத்தனை பேரை தத்தெடுத்திருக்கிறோம்? எத்தனை பேரை இந்த சமூகத்துக்கு படைக்கப்பட்ட உருவாக்கப்பட்ட உன்னை அழகு பார்த்து இந்த சமூகத்தில் அந்தஸ்தை உருவாக்கி கொடுத்து மனிதனாக நடமாடப்பட்ட பெருங்கானூர் தியாகியை எத்தனை பேர் கொண்டு நாம் மஞ்சள் செலுத்துறோம்? பிரமணக்கிழமை பொறுத்தவரை பெருங்கானூருக்கு முன் பெருங்கானூருக்கு பின் என்ற வரலாறு தான் இருக்க வேண்டும். அவர்கள் போட்ட பிச்சை தான் இருக்கின்ற அம்மா இருக்கிறது. அது எத்தனை பேர் போய் பார்த்திருக்கோம்? அப்படி இல்லை. போராட்டம் பண்ணுவதும் அரசை எச்சரிப்பதும் அரசை வெற்றி பெறுவதும் பெரிய வேலையில் மிக சாதாரண வேலை எங்களை பொறுத்தவரையில். ஆனால் நச்சு சிதையாக கூடி நிற்கிறார்கள் என்று அதை களை எடுக்க வேண்டிய பொறுப்பு அரசு சொல்வதோட முதல் நாம் சரியாக இருக்க வேண்டும். ஆனால் கதிரவன் அவர்களுக்கு மற்றும் இருக்கிறவர்கள் சொல்லுவதெல்லாம் இது ஏதோ திடீரென்று ஏற்பட்ட மாற்றம் அல்ல. நாங்குநேரியிலே ஒரு பிரச்சனை ஏற்படுகிறது, அதற்கு ஒரு குழு அமைக்கப்படுகிறது. அந்த குழு ஜாதி ரீதியாக கலவரம் என்று சொல்கிறார்கள். அங்கே கள்ளர் பள்ளி கிடையாது. இங்கிருந்து 300 கிலோமீட்டர் அந்த பக்கம் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. கள்ளர் பள்ளி இருப்பதே மதுரை, திண்டுக்கல், தேனி 3 மாவட்டங்களிலே தான். அந்த 3 மாவட்டம் இதுவரையும் ஜாதி கலவரம் நடைபெற்றதாகவோ இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் இவர்கள் சொல்கிறார்களே கருப்பு ஜாதி கயிறு, ஜாதி கயிறு கட்டப்படுவது இல்லை.
என்ன இந்த பிள்ளைக்கு இந்த கட்டுறாங்களா? அது திருநெல்வேலி தூத்துக்குடி தென்காசியில் உண்டு, விருதுநகர் கூட கொஞ்சம் உண்டு. தவிர இங்க ஜாதியை அடையாளப்படுத்தக்கூடிய ஜாதி அடையாள என்பது இந்த பகுதியில் இல்லை. யாரோ தவறான வழிகாட்டின் பேரில் இந்த அறிக்கை தாக்கல் செய்திருக்கிறது. இது கதம ஒன்றுக்கு கைவிடுவது போல, தேனி கூண்டு சுட்டி பார்ப்பது போல ஒரு ஆபத்தான முயற்சியை அரசை தவறாக வழிநடத்தார்கள் என்பதை இதை தெரிவித்துக் கொண்டு இங்கே இருக்கின்ற ஆசிரியர் பெருமக்கள் ஒரு சில சங்கத்தின் உறுப்பினர் சொல்லுவேன். கள்ளர் சீரமைப்பு துறையுடைய சாரணர் படை நீலப்படை என்று இருக்கிறது. அது டெல்லியில் போய் சுதந்திர தின விழா அணிவகுப்பில் கலந்துக்கிறோம். கள்ளர் பள்ளியினுடைய நீலப்படை சாரணர் படை மும்பைக்கு சென்று அலகாபாத்தில் அணிவித்திருக்கிறார்கள். இந்திய நாட்டினுடைய சுதந்திர தின விழாவில் அணிவித்திருக்கிறார்கள். அலங்கரித்து பேனர் பிடிச்சு போயிருக்காங்க. கள்ளர் சீரமைப்புத்துறை சாரணர் புழுப்படை என்று சளிக்கடிச்சு போயிருக்காங்க. அவ்வளவு பண்ணி ஒரு அற்புதமான ஒரு நிறுவனம் 1960ல் காமராஜர் முதல்வர் இருக்கின்ற பொழுது அந்த சமுதாயத்துக்கு இடமும் கொடுத்து, அதிகாரத்தை கொடுத்து, அங்கீகாரம் கொடுத்து, தமிழ்நாடு பூரா நாடார் பிள்ளைகள் மிகப்பெரிய கல்வி சேவை செய்து வருகிறது. ஆனால் சம்பளம் கொடுப்பது அரசாக இருக்கும், நிர்வாகம் என்பது நாடார் மத்தியிலே இருக்கும், அந்த நிர்வாக குடும்பத்திலே இருக்கும். அதுக்காகத்தான் 10 ஆண்டு காலம் நாங்கள் அம்மையார் ஜெயலலிதா அவர்களிடம் 2010 நிலைமை வருகின்ற பொழுது கருணாநிதி அவர்களை அந்த மகன் மூலமாக, அந்த உளவுத்துறை எஸ்எஸ்பி சந்திரசேகர் மூலமாக கோபாலத்தை சந்திக்கின்ற பொழுது நாங்கள் 10க்கும் மேற்பட்ட பரவச்சி ராமநாதன் உறுப்பினர்கள் போய் பார்க்கின்ற பொழுது என்ன தேவமார் ரொம்ப நாட்கள் சொல்லிருக்கீங்க அப்படின்னு கேட்டார். ஐயா, உங்களுக்கு நினைவுட்ட வந்திருக்கோம். கள்ளர் கல்வி கள்ளர் ரெக்ளமேஷனை எடுக்கப்படுற தகவல் வந்திருக்கு, கண்டிப்பா அது இருக்காதுன்னு நினைக்கிறேன் நான் அப்படின்னு சொன்னேன். ஏன் பொண்ணுக்கெல்லாம் நல்லா இருக்கீங்க, உங்களுக்கு இனிமேல் சீரமைப்பு பண்ணாரு. ஐயா, உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்பவில்லை. பேச முடியுங்க, பேச முடியுங்க, பேச முடியுங்க,
சைலன்ஸ்ல போடணும்.
பேச முடியுங்க. பேசுறது நெஞ்சு வலிக்குது ஒரு நினைச்சு. சீரமைப்புத்துறை எடுக்கப்பட்டதாக சொல்லும்போது கருணாநிதி சொன்னார், எல்லாம் முன்னேற்றி உங்களுக்கு எதுக்கு அமைப்பு 2010. நான் சொன்னேன், ஐயா இது வெள்ளையன் கொடுப்பது சுதந்திர நியாயம் இல்லை, உங்களை கோரிக்கை வைக்கவில்லை, உங்களுக்கு எல்லா விஷயம் தெரியும், நினைவூட்டு வந்திருக்கலாம், கண்டிப்பா அப்படி சம்பவம் நடந்திருக்கு, அதற்காக நம்புறேன் நான் சொன்னேன். அப்படி சொன்ன உடனே எதுக்கு உங்களுக்கு இனிமேல் அப்படின்றப்ப நான் அப்ப உள்ள வேகத்தை கோபால இல்லத்தை சொல்லிவிட்டேன். அப்படி எடுக்கிறேன் என்றால் தென்மாற்றத்தை ரத்தார் ஓடும் என்று வார்த்தை விட்டேன். சிஎம் வீட்டில் ஏய் என்ன மிரட்டுறியாங்க கருணாநிதி கேட்டேன், மிரட்டுறியாங்க, நீ எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க அப்படின்னு நாங்கள் சொன்னோம். சசி தட்டி முடிச்சுட்டு போகணும்னு அனுப்பி விட்டாரு. மறுநாள் சிஎம் ஆஃபீஸ் வந்து நீங்க ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும், சிம்லா விரும்பி போன் வச்சு ரெண்டு பெருமை கழகம் அங்கே தங்கியிருக்காங்க. வெயில் காலத்தில் குளிர்ந்து போயிருக்காங்க. ஒருவர் செல்வேந்திர முன்னாள் பெரிய சிறப்பு ஒன்று ரெண்டு சமுதாய வியாபாரமாக இருக்கிற வைரமுத்து ரெண்டு பேர் அங்க இருக்காங்க. ஒரு எம்எல்ஏ ஃபார்வர்ட் பிளாக் எம்எல்ஏ இல்லை 2010 இல்லை, அவங்க வந்து முழுக்குவாங்க, அதெல்லாம் முழுக்க முடியும். ஃபார்வர்ட் பிளாக் யாராச்சும் சட்டமன்ற யாராச்சும் யாரும் இல்லை. என்னப்பா சிஎம் அப்படின்னு சொன்னாங்க, நீங்கள் 16ஆம் தேதி வந்துடணும், நீங்க வந்து சொன்னாங்க. அப்ப அந்த நகை வீட்டோட இந்த சிஎம் சொல்ல மாட்டேன், அவர் கொஞ்சம் அவர் விருப்பம் இருப்பார். செல்வத்தை வீட்டிலே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. செல்வத்தை வீட்டுக்கு போயிட்டு 4:30 மணிக்கு பல விஷயங்கள் செல்வத்தை பேசுவாங்க. நான் சொல்றேன், கள்ளர் கமிஷன் அறிவிப்பது எங்களுக்கு புண்ணியத்தை யாரும் சட்டமன்றத்தில் அனுமதி இல்லை, தயவு செய்து துணை விட்டுறேன். அது கொஞ்சம் நீங்களாவது சிஎம் நீங்க கவனிக்கணும்னு சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. அவரும் கண்கலங்கிறார். பல விஷயங்கள் பேசுவோம், பேச எல்லா விஷயங்களும் பேசி 6:30 மணிக்கு ஒரு கவிஞர் கவிஞர் வைரமுத்து 6:30 மணிக்கு வருகிறார். அந்த நகைமுறை டென்ஷன் வரும், பெரிய பேசுவாங்க தெரிஞ்சுக்கும். அவரு பல்ல கடிக்கிறார். 6:30 மணிக்கு வந்தாங்க. என்ன விஷயம்? சேர்ந்து சொல்றார். 8 நிமிடங்கள் இருப்பார் வைரமுத்து. 3 தடவை கையை வாட்சி வாட்சி பார்த்தார். 3 தடவை பிரபல சமுதாயத்தின் மிகப்பெரிய எழுத்தாளராகவும் சமுதாயத்தில் அங்கீகரிக்கப்பட்டிருக்கின்ற வைரமுத்து அவர்கள்ட்ட பதிவு பண்றேன். 8 நிமிஷம் 3 தடவை வாட்சியை பார்த்தார். நான் டக்குன்னு சொன்னேன், உங்களுக்கு ரொம்ப வேலைக்கு இருக்கு, நீங்கள் கவித்துவ இருக்கிறீங்க, வேருக்கு விழாவிடுங்கள், வேருக்கு விழாவிடுக்காதீங்கன்னு சொல்லியிருந்தீங்க. வேறு அழிவு போட்டு நம்ம வந்துட்டு இருக்கோம், 2.5 மணி நேரம் வெயிட் பண்றோம். இதுக்கே ஆட்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடம்பாடு நினைக்கிறேன், வணக்கம், நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி வந்தோம். இப்படித்தான் நம்ம இருக்கு. அப்படி அதுக்கு பின்னால் மிரட்டி கேட்டு பஸ்ஸோட அதோட இதோட சொல்லி உங்கள் பார்வைக்கு நாங்கள் தான் சமூக ரீதியாக ரவுடிகளாக என்ன ஒரு தம்பி வாத்தியார் வந்து சொன்னான், அண்ணே போலீஸோட பார்த்து நடுவானே பயங்கரமா ரவுடித்தனம் பண்றேன். ஞாபகத்து ஆசை வரும்பா இல்லப்பா ஏன்பா அவனுக்கு தெரியாதுடா, தெரியாதுப்பா அவனுக்கு. ஏன்னா 25 வயசு வேலைக்கு வந்துட்டேன், சம்பளம் வாங்குறான், 30 ஹாஸ்டலுக்கு போயிடுறேன், பள்ளிக்கூடத்துக்கு போய் 100 மாணவர்களை உருவாக்கும் என்ற வைராக்கியம் இருந்தால் தானே தலைவனாகவும் ஆசிரியராக இருக்க முடியும். ஆசிரியர் பண்ண அறப்படி என்று தெரியும். ரத்தமும் வேர்வையும் சிந்தி சின்னாபனமாகி ஈழத்தில் ஏற்பட்டதை விட கொடுமையான அடக்குமுறையை கருமையை சந்தித்த ஒரு சமுதாயத்துடைய பிறந்ததுதான் இந்த கள்ளர் செய்த எத்தனை பேருக்கு தெரியும்? காலேஜில் ஓட்டு வச்சு போய் ஓட்டு போடாண்டா, இவன் எப்படி மதிப்ப, இவன் எப்படி போராடுவீங்க, இங்க உட்கார்ந்து அரசின் அதிகாரத்தின் கிட்ட கூட போகாதீங்க. அவன் அண்ணன் விட்டு விட்டு போயிருக்கார். எவனா 20 வருஷம் அலையறான், ஒருத்தமே 50 விளக்கு இருக்கும், எவனா கவுன்சில் இங்க வந்திருக்கீங்களே உசிலம்பட்டி ஹாஸ்டலை தவிர எந்த ஆசிரியர்கிட்ட நாங்கள் கால் ரிலீஸ் வாங்கியிருப்போம்? டாக்டர் கேட்டு வந்துருப்போமா? உசிலம்பட்டி ஹாஸ்டல் ஒரு 1000 ரூபாய் தேவை செஞ்சு கொடுத்ததுக்கு 50 ரூபாய் விடுவாங்க. லட்சம் லட்சம் இதுதான் அதான் உரிமையா மாப்பிள்ளை அப்படி இப்படி இருக்கா நாங்கள் அவங்க அனுப்பிடுவது. மற்ற எங்கேயும் அந்த வேலை பார்க்கறது கிடையாது. ஆனால் ஏளனப்படுத்துவதும் கிண்டல் படுத்துவதும் கேவலப்படுத்துவதும் இது ஒரு அனாதை சமுதாயம். உங்களை கேட்பதற்கு எங்களை விட்டால் யாரும் இல்லை என்பதை நீங்க தெரிஞ்சுக்கணும். படிச்சவனு பணக்காரன் தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு இடத்துக்கு அழுகிறீங்க நாங்க, உனக்காக கண்ணீர் சிந்துவாங்க, உனக்காக ரத்தம் சிந்துகிறாங்க, உனக்காக செய்து போறாங்க. எங்களை அலட்சியப்படுத்தினால் நீ அனாதை ஆகிவிடுவாய் என்பதை படித்தவருக்கும் தெரிந்து எந்த சூழ்நிலையும் எப்படிப்பட்ட நிலையும் கள்ளர் சீரமைப்பு துறையை முத்துவேல் கருணாநிதிதான் ஸ்டாலினாக இருந்தாலும் சரி, அவர் தந்தை மீண்டும் சுடுகாட்டில் இறந்து வந்தாலும் சரி, ஒரு பிடி மண்ணை எடுத்து எங்கள் போராட்ட இலக்கியம் அச்சப்பட தேவையில்லை. போராட்டம் என்பது தொடர் போராட்டம் என்பதை நடத்தினோம் என்றால் சோர்வடைந்து விடுவீர்கள் நீங்கள். பரந்தூர் விமான நிலையம் 800 நாள் போராடிட்டு ஜீவன் போட்டுட்டு இருக்கான். எங்க நெய்வேலி போராட்டம், எல்லா போராட்டமும் ஜனநாயக ரீதியான போராட்டத்தை தோல்வி அடையும். உன்னுடைய கோரிக்கையை இயக்கமாக நடத்துவதை விட மக்களை திரட்டி களத்தில் நின்று அந்த மக்களோட போராட்டத்தை வெற்றியடைய முடியும். நம்ம இயக்க ரீதியான போராட்டம் என்பது இது அரசியல் அல்ல, இது அரசியல் அல்ல. அவங்களோட அடிப்படை உரிமை வெடிவைத்து தகர்க்கப்பட போகுது என்பதை மக்களுக்கு சொல்லணும், கிராமங்களுக்கு சொல்லணும். அதுதான் நம்முடைய வேலை. நம்ம தலைமை வாங்குறது என்பதோ இதை போய் பத்திரிகை செய்தி வருது என்பதோ அது நம்முடைய விஷயம். மக்களிடம் கொண்டு சென்றால் தான் இருக்கின்ற கள்ளர் பள்ளிகளையாவது பாதுகாக்க முடியும். எல்லா பள்ளியும் பூட்டிட்டு இருக்காங்க, எல்லா பள்ளியும் பூட்டிட்டு. நாங்கள் சொன்னோம், அந்த அம்மாவிடம் கேட்டோம், 2014 ஒரு பெரிய போராட்டம் பண்ணி இதே விஷயத்துக்கு அன்னை கதிரவண்ண மதுரையில் உண்ணாவிரதம் என்ன, அந்த உண்ணாவிரதத்தில் அதிமுக அனைவரும் கலந்து கொண்டு அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அறிக்கை கொடுத்தார்கள். நான் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் பிரமலைக்கள்ளர் நல வாரியம் ஆரம்பித்து தருவேன் சொல்லி கொடுத்தாங்க. அதை நான் மேற்கோள் காட்டி குறைந்து அன்பு தம்பி லட்சுமணன், ராமன், நம்ம ஞானசேகரன்லாம் நான் அம்மா 2011 கொடுத்தது. இந்த ஆயிரக்கணக்கான ஓலைகளை குறித்து நான் சொல்லியிருக்கோம். வன்னியர் நலவாரியம் எப்படி அமைத்தீர்களோ, பச்சையப்பன் கல்லூரி சொத்துக்களை போல பலாயிரம் கோடி சொத்துக்களை போல வன்னியர் நலவாரியம் அமைத்தீர்களோ, வக்போர்டுக்கு எப்படி நம்ம வக்போர்டுக்கெல்லாம் ராணி மங்கம்மா 3500 ஏக்கர் கொடுத்துருக்கா. ராணி மங்கம்மா எங்கே திருநெல்வேலியில. அது ஒரு குடும்பம் என்று வக்போர்டு மெம்பர் வந்துட்டு அது அப்படி சட்டம் அமுல்படுத்தப்பட்டு இருக்கிறது. இதெல்லாம் நான் சுட்டி காமிச்சிருக்கிறது. ராணி மங்கம்மா கொடுத்தது அந்த மதம் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. அதே போல் வக்போர்டு வன்னியர் நலவாரியம் அமைச்சிருக்கீங்க, அந்த வன்னியர் சொத்துக்களை போய் ஒன்றிருச்சு. எங்களுக்கு கள்ளர் நலவாரியம் என்று அறிவித்து பிரமலை கள்ளர் நலவாரியம் என்று அமைத்து இந்த பள்ளிகளையும் மீண்டும் இந்த சொசைட்டிகள் எல்லாம் எங்களுக்கே வழங்க வேண்டும் என்று சொல்லி நான் கெஞ்சாத பேசாத, விளக்கம் சொல்லாத உன்னுடைய உறவினர்களாக இருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர் பெருமக்கள் எல்லாம் கண்ணீர் விட்டு கலைத்து போட வேண்டிய முடிவில் அவர்களை நம்ப முடியாது. ஆகவே மக்களை திரட்டுவோம், வெற்றி உறுதி, தைரியமானவர்கள், கவலைப்பட வேண்டாம், இது பெரிய விஷயம் இல்லை, நம்ம இருந்து ஒரு மண் இல்லை, அந்த கல்லை அந்த காயத்தை கூட எடுக்க முடியாது. இதை பேரை மாற்றுகிறார்களா, கள்ளர் ரெக்கமெண்டேஷனை முடிக்க போகிறார்கள் என்ற முடிவை நாம் இந்த போராட்டம் எச்சரித்தும் அந்த போராட்டத்தை அண்ணன் கதிரவனுக்கு ஆலோசனையாக அண்ணன் கதிரவன் அவர்களுக்கு மற்ற போராட்டங்களுக்கு இதை இத்தனை அமைப்புகளை போட்டால் அது நன்றாக இருக்கும் என்று தெரியும். எனக்கு ஒரு குறிப்பிட்ட பர்டிகுலர் நேம் என்று சொல்வதைப் போல கள்ளர் சீரமைப்பு மீட்பு குழு இது ஆலோசனை, கள்ளர் சீரமைப்பு ஆலோசனை குழு என்ற பெயரால் போராட்ட களத்தை அமைப்போம். முதல் கட்டமாக மிகவும் கல்வி செவ்வாய்க்கிழமை கல்வித்துறை மானியம் இருப்பதால் பிற்பட்டோர் அன்று நாம் எல்லாம் ஒன்று கூடி மக்களை திரட்டி நச்சு கருத்தை மக்கள் மீது திணிச்சிருக்கின்ற எந்த கருத்துரிமை கேட்காமல் மிக தைரியம் கூட அகல விருப்பம் அவரை பற்றி விமர்சனம் விவாதம் நடத்திக் கொண்டிருக்கிறார்கள். சந்திர தீர்ப்பை பற்றி இன்னைக்கு 9-8 மணிக்கு ஹலோ எப்ப தவிர ஒரு திங்க் டேங்க் என்று சொல்லி அறிவுஜீவிகள் ஜிகினா போராளி எல்லாம் சிறப்பு சின்ன அறிவிக்கிற பொருள் இன்னைக்கு 7 மணிக்கு ஹலோ எப்ப இதை பற்றி விவாதம் பண்றாங்க. சந்திர அற்புதமான தீர்ப்பு புதுசாக தீர்ப்பு கொடுத்து சொல்லி பேசிட்டு இருக்காங்க. இதை முடிக்க வேண்டும் என்றால் அண்ணன் ஒரு மாடலாக அனைத்து பள்ளிகளையும் மூடுவது, முற்றுகையிடுவது என்று 3-4 இதுகளை முன்வைத்திருந்தார்கள். அதை எல்லாரும் கலந்து பேசிக்கணும். என்னுடைய கருத்து என்றால் நேரடியாக பெற்றோர் மாதிரி விஷயம் சொல்ல வேண்டும் என்றால் அரசின் காதை கிழிக்க வேண்டும் என்று சொன்னால் முஸ்லிம் அனைத்து அமைப்பு தலைவர்களையும் மக்களையும் திரட்டி திங்கட்கிழமை காலை இந்த ஜனார்த்தன் இந்த சந்திரனுடைய கமிஷன் ரிப்போர்ட்டை எரிக்கின்ற போராட்டத்தில் நடத்திவிட்டால் ஒரே நாள் பிரச்சனை தீர்ந்து விடும் என்பது என்னுடைய கருத்து. அந்த ஒரே நாளில் காலையில் முடித்துவிட்டு எப்படி சட்டவிரோதம் இல்லை, சட்டத்துக்கு விரோதமான விஷயம் அல்ல. கிளிக்கு தான் கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா, அரசியல் சாசனம் கிடையாது. ஒரு பரிந்துரை ரிப்போர்ட், அது ஒரு பேப்பர், அதை ஏற்றுக்கொள்ளலாம் ஏற்றுக்கொள்ளலாம் கூட போகலாம் தவிர அது புதிய அரசியல் ஆவணம் இல்லை.
அது ஜீவோ கூட கிடையாது. ஒரு அரசு ஒரு இப்ப நம்ம ஆலோசனை தீர்மானம் போடுறோமோ அதே மாதிரி அது சம்பளம் வாங்கிட்டு போடுறோம், நம்ம ஆலோசனை சொல்றோம். ஆகவே திங்கட்கிழமை காலை ஏன் உசிலம்பட்டியை மதுரையில் சொன்னா, உசிலம்பட்டியை தான் நடத்தினால் அடுத்த கட்ட போராட்ட களத்துக்கு களம் அங்கேதான் சரியாக வரும். தவிர மற்ற எங்கேயும் நாம் வெற்றியடைய முடியாது. தேனியிலோ திண்டுக்கல்லையோ எதிர்பார்த்த தூத்துக்குடி வெற்றி என்பது கிடைக்க வாய்ப்பு கம்மி. உசிலம்பட்டி என்று சொன்னால் கீழே இருந்து புதுச்சேரி நம்ம கனவா வரைக்கும் ஒரு நாளைக்கு நம்மளா எந்த விளையாட்டு விளையாடுறோம். அரசின் கேளாக்காதவர்களை கேட்க வைக்கலாம், யோசிக்காதவர்களை யோசிக்க வைக்கலாம். ஆனால் முதல் கட்டமாக இந்த கமிஷன் போட்டு அறிக்கை, இந்த போட்டுக்கிற அறிக்கையை நீங்கள் தயவு செய்து அதை பரிசீலனை செய்யுங்கள். இதே உங்களுக்கு சொல்லுவது பெருமளுக்கெல்லாம் சீர்திருத்தத்தில் ஒரு புத்தகம் இருக்கு. தெரியுமா சார்? பார்த்தீங்களா? எத்தனை பார்த்தீங்க? பெருமளுக்கெல்லாம் சீர்திருத்தம் ஒன்று இருக்கு, படிங்க. 1920 47 வரைக்கும், 47 மட்டும் இல்லை 46 வரைக்கும் திருமங்கலத்தை தலைமையிடமாக கொண்டு பசுமலையில் இருக்கின்ற அமெரிக்க சிஎஸ்ஐ எனக்கூடிய நீதிமன்ற ஃபாதர் அவர்கள் வேதரத்னம் தேவர் உசிலம்பட்டியைச் சேர்ந்தவர்கள், நம்ம சாத்தங்குடியைச் சேர்ந்த சோசப் அவர்களும் ஒரு புத்தகமாக வெளியிட்டிருக்கார்கள். புத்தகம் என்றால் கதை அல்ல, நாவல் அல்ல. அன்றாட கள்ளர் சீர்திருத்தத்துடைய வளர்ச்சி சம்பந்தமாக புத்தகம். அரசுக்கு கொடுத்த அறிக்கை உடனே ஒரு நாள் விட்டு ஒரு நாள் மதுரை, சென்னை, இங்கிலாந்து கொடுத்த அறிக்கை 3506 புத்தகங்களில் ஒரு புத்தகம் கிடைச்சிருக்கிறது. பெருமளுக்கு சீர்திருத்தம் சொல்லி 1920, 21 இந்த புத்தகம் விட்டு அன்றாட பள்ளிக்கூடம் இருக்கிறது. இந்த மாணவர் பள்ளிகளுக்கு பயிர்க்கிறார்கள், காலைக்கிழமை கல்வி பயிர்க்கிறார்கள், பெண்கள் குளிக்க பயிர்க்கிறார்கள் என்று சொல்லி கண்ணீர் ரத்தம் சிறையாக நான் வாங்கி பேரரசுக்கு என்று யாருமே பார்க்கணும். அந்த புத்தகத்தை அன்றாட அரசு கொடுத்த அறிக்கை புத்தகமாக இருக்கிறது என்பதை தயவு தேடி படிங்க. வாழ்ந்தோர் பெண்ணார்கள் ஈஸ்வரன் மேலே என்ன அனுப்புறோம்? இல்லை 60 ஆட்சிகள் 10 வருஷம் இருந்தால் என்ன அனுப்புறோம்? சாவாவது சரித்திரத்தின் மூலம் என்ன சொல்றோமே, அப்படி எங்கேயாவது ஒரு பதிவாகட்டும் என்றுதான் நாங்கள் எவ்வளவு சொல்லிக் கொடுத்திருக்கோம். அடுத்த தலைமுறைக்கு நீங்கள் எடுத்துச் சொல்கிற கடமையும் பொறுப்பும் உங்கள் அத்தனை பேருக்கு உண்டு. அதை நீங்கள் செய்வீர்கள் என்று நம்புகிறேன். ஆகவே திங்கட்கிழமை நடைபெறும் போராட்டத்தை என் ஆலோசனை கூறி நீங்கள் எடுக்கின்ற முடிவுக்கு எப்பொழுதும் நாங்கள் முன்கள பணியாளராக நின்று மாறேந்தி களத்தில் நிற்போம். நன்றி, வணக்கம்.